guruve saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற mahaan திருவண்ணாமலை வெங்கட்ராம சித்தர். இந்த வெங்கட்ராம சித்தரோட குருநாதர் இடியாப்ப சித்தர். இந்த இடியாப்ப சித்தர் royapuram த்தில் kalmandapam த்தில் angala parameswari amman கோவிலில் தான் எப்பவுமே இருப்பார். என்ன பண்ணியிருக்கார், வெங்கட்ராமனுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறார். மகாபெரியவா அந்த இடத்துல இருப்பார், அவர்கிட்ட போய் நெல்லு, அவர் ஒரு வஸ்துவை கொடுப்பார், ஒரு பொருளை கொடுப்பார், அதை வாங்கிட்டு வந்து எங்கிட்ட கொடுன்னு சொல்லியிருக்கார். இந்த பையன் போயாச்சு, வெங்கட்ராமன் போயாச்சு. சுவரேறி குதிச்சு ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கார். அந்த பக்கம் பார்த்தா கூட்டமான கூட்டம், மகாபெரியவா பலருக்கும் தரிசனம் தந்து கொண்டிருக்கிறார். சில நேரம், கொஞ்ச நேரம் கழிச்சு மகாபெரியவா அங்க எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்துட்டு திரும்பி வர. எந்த பக்கம் வரார்? துளசி மாடம் கிணறு இருக்க பத்திய இந்த பக்கமா வர. இந்த வெங்கட்ராமன் சிறுவன் அங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறார். அவர் வர்றதை பார்த்தோன்னே எந்திரிச்சு நிற்கிறார். ஓ, இவர் தான் மகாபெரியவா, இவர்கிட்டேருந்து தான் ஒரு பொருள் தருவாரு, வாங்கிட்டு வர சொல்லி நமது குருநாதர் சொல்லியிருக்காரு அப்படின்னு அங்க நிற்கிறார். மகாபெரியவா அங்கேருந்து வரார். வந்து இவரை பார்த்துட்டு, ஓ நீ தான் வாங்கிட்டு போக வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கழுத்துல இருக்கிற துளசி மாலை, துளசி இலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த துளசி இலைகளால் ஆன மாலை மகாபெரியவா கழுத்தை அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறது. அந்த துளசி மாலையை கழற்றி அந்த சிறுவன் கிட்ட கொடுத்துட்டு, யாரு, வெங்கட்ராமன்கிட்ட கொடுத்துட்டு, இதை கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா போயிட்டார். வேலை ரொம்ப சுலபமா முடிஞ்சு போச்சு. வெங்கட்ராம சித்தர் பயந்தார், கவலைப்பட்டார். நம்மளை புரிஞ்சு நம்ம கிட்ட கொடுக்கணுமே, அவ்வளவு கூட்டத்துல நம்ம எப்படி நடந்துக்கிறது, நிறைய குழப்பம் இருந்தது. ஆனா அதுக்கு கொஞ்சமும் வேலையே கிடையாது. இவரா உட்கார்ந்துருக்கார், மகாபெரியவா வரார், எந்திரிக்கிறார், மாலையை கொடுக்கிறார், கிளம்பிட்டார். நேரா வந்துட்டார் குருநாதர் கிட்ட, இடியாப்ப சித்தர்கிட்ட வந்துட்டார். இடியாப்ப சித்தர்கிட்ட வந்தோடனே, என்ன கொடுத்தாரா கொடு அப்படின்னு இடியாப்ப சித்தர் கேட்கிறாராம். துளசி மாலையை அவற்றை கொடுக்கிறார். அது வரைக்கும் இந்த இடியாப்ப சித்தர் பெரும்பாலும் யார் என்ன கொடுத்தாலும் சாப்பிட மாட்டார். அவருடைய வழக்கம், யார் என்ன கொடுத்தாலும் சாப்பிட மாட்டார். ஆனா என்ன பண்றாராம், மகாபெரியவர் கொடுத்த துளசி மாலை இருக்கு பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒவ்வொரு இலையா பிச்சு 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 தனது வாயில போட்டு சாப்பிடுறார் இடியாப்ப சித்தர். இந்த துளசி இலைகளை சாப்பிடுகிறார். துளசிங்கிறது ஒரு ஒரு மெடிசின் பவர் இருக்கு.
கபம், இந்த கோல்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் துளசி பெரிய மருந்து. இன்றைக்கி கடையில் பார்த்தீங்கன்னா துளசி சாக்லேட்டு, அந்த துளசி ஃப்ளேவரில் இருக்கிற சாக்லேட்டு இதெல்லாம் இருக்குது. சில மூலிகை கடை, நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா துளசியோட பவுடரே இருக்குது. துளசிங்கிறது ஒரு மூலிகை சக்தி கொண்டது, ஒரு நிவாரணி. அந்த இலைய சாப்பிட்றார், ஒரு ஒரு இலையாக பிச்சு சாப்பிட்றார், ஒரு ஒரு இலையாக சாப்பிட்றார். இந்த ஒட்டுமொத்த மாலையே காலியாருது. ஒரு துளசி மாலைங்கிறது ஒரு துளசி கொத்துல நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இலை இருக்கும், குறைஞ்சது இருபது இலையாவது இருக்கும். இவரெல்லாம் சாப்பிட்டு முடிக்கிற கடைசியாக ஒரு இலை, எல்லா இலையும் காலி. இந்த மாலையில் எல்லாம் சும்மா நாறு தான் இருக்குது. இந்த இலையை எடுத்து போடுகிற போது இந்த சிறுவன் வெங்கட்ராமனுக்குள்ள ஒரு ஏக்கம். என்ன ஏக்கம்? என்னடா எவ்வளவு பெரிய mahaan கிட்டேருந்து வாங்கிட்டு வந்த மாலை நமது குருநாதர் வாங்கிட்டு வர சொன்னார், வாங்கிட்டு வந்து கொடுத்தோம், இவரா ஒன்று ஒன்றா பிச்சு பிச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறார். அதில் ஏதான ஒரு இலையாவது, ஒரே ஒரு இலையாவது நமக்கும் சாப்பிட கொடுக்கலாம் இல்லை, நான் இவ்வளோ தூரம் போய் வாங்கிட்டு வந்தேனே அப்படின்னு நினைச்சு அழறாராம். யாரு? வெங்கட்ராம சித்தர் அழ ஆரம்பிக்கிறார். அதை பார்த்துட்டு, என்ன கண்ணு இந்த மாலை ரொம்ப கஷ்டப்பட்டு நீ வாங்கிட்டு வந்தியோ அப்படிங்கிறார். அதாவது போட்டு வாங்குறது. இந்த பையனோட பல்ஸை பார்க்கிறார், வெங்கட்ராமனோட பல்ஸை பார்க்கிறார். இந்த மாலையை ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கினியோ அப்படிங்கிறார். ஆமா அப்படிங்கிறார். ஆக்சுவலாக இந்த மாலை எப்படி கிடைச்சிருக்கு? அவராக கொடுத்துருக்கார். இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.